ஹலோ தலைவர் ஃபேன்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தாங்க வந்திருக்கு. அதாவது கூலி படத்துலேருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தாங்க வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கூலி படம் அப்படின்றது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஷூட்டிங்லாம் போய்கிட்டு இருக்கு. தலைவர் அவர்கள் வந்து கூலி படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற தகவலும் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அஃபீஷியலாக ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட்டுக்கெலாம் நமக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று ஒன்று அதில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ வந்து வந்திருக்குன்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கன்னட ஸ்டார், அதாவது கன்னட சினிமாவில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஸ்டார் வந்து இந்த ஒரு கூலி படத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கன்னட ஸ்டார் அபன்ரா அவர்கள் தானங்க இந்த ஒரு படத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாதுங்க. கன்னட இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆக்டரு, அது மட்டும் இல்லாமல் பெரிய டைரக்டருங்க. டைரக்ஷன்லாம் அடித்து தூள் கலப்புவாப்புல. அது மட்டும் இல்லாமல் நடிப்பில் அசுரத்தனமான ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்துவாருங்க இவர். இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கூலி படத்தில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அஃபீஷியலாக. இவர் வந்து என்னவா இருப்பார், வில்லனாக இருப்பாரா இல்லை சைடு கேரக்டராக இருப்பாரா என்னவா இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவரை பார்க்கும்போதே தெரியுதுங்க வில்லனாக தான் இவரை வந்து அறிமுகப்படுத்துவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. தலைவர் ஃபேன்ஸ் உங்க எல்லாருக்கும் இவரை வந்து என்ன கேரக்டரில் வந்து அறிமுகப்படுத்துவாங்க, வில்லனாக அறிமுகப்படுத்துவாங்களா இல்லை சைடு கேரக்டரில் எதுவும் அறிமுகப்படுத்துவாங்களா இல்லை வேறு எதுவும் கேரக்டரில் வந்து வருவாரா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவர் ஒரு வில்லனாக வந்தால் தாறுமாறாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து கன்னட இண்டஸ்ட்ரியவே கட்டி ஆண்டுக்கிட்டு இருக்காப்புல. இவர் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கூலி படத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறது நமக்கு மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடு அந்த ஒரு படம் போய் சேர்றதுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஜெயிலர் வேர்ல்டு வைடாக செதறிச்சு அப்படின்றதுக்கு முக்கிய காரணம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆந்திராவை கட்டி ஆள்ற அவர் சிவனாவாக இருக்கட்டும், கேரளாவை கட்டி ஆள்ற மோகன்லாலாக இருக்கட்டும், தமிழ்நாடை கட்டி ஆள்ற நம்ம சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், எல்லாரும் இணைந்து நடித்த அந்த ஒரு படம் அப்படின்றனால அது வேர்ல்டு வைடாக வந்து போய் சேர்ந்துச்சு. அதே மாதிரி தாங்க இதுக்கும் பிளான் பண்ணுறாங்க. கூலி படம் அப்படின்றது வந்து இந்த பேன் இந்தியா மூவியாக வரணும் அப்படின்னா ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒவ்வொரு ஹீரோவை எடுத்து உள்ளே போடு செதற விடுவோம் அப்படின்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல். லோகேஷ் கனகராஜ் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு படம் அப்படின்றத வந்து ஆல்ரெடி சொல்லிட்டாரு. எல்சியூ கில்சியூ எதுவும் கிடையாதுயா, இது ஒரு தனி படம்யா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்காக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு செமையான ஒரு ட்ரீட்டான ஒரு படம்யா அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் சார் வந்து ஆல்ரெடி ஒரு இன்டர்வியூவில் சொல்லிட்டாரு. தலைவருக்கான படம் தலைவருக்காக வச்சு செய்கிறேன், தரமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்டேட் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ALL iN OnE சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தலைவர் ஃபேன்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, thank you all, thank you.